அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் இது எங்கன்னு தானே பார்க்குறீங்க. இதுதாங்க கர்நாடகா மாநிலம் சாமராஜ் நகர் மாவட்டம் அனூர் வட்டம் நெல்லூர் கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமம். இந்த கிராமத்துக்கும் வீரப்பனாருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இது மட்டும் இல்லைங்க, இதுதான் பாலாறு பள்ளம் அப்படின்னு சொல்கிறது. இந்த பள்ளத்தில் வந்து சொல்லப்போனால் குறைஞ்சது ஒரு 12 13 அடி ஹைட்டு அளவுக்கு தண்ணி வருங்களாங்க. பயங்கரமான தண்ணிங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு கிராமம் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பருகூர் பஞ்சாயத்து வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமம். இந்த கிராமத்துக்கு போகக்கூடிய மக்கள்லாம் வந்து இந்த பள்ளத்தை தாண்டி தாங்க போயாகணுமா, வேறு வழியில் சொல்லணும்னா குறிப்பாக வந்து கர்நாடகாவுக்குள்ளே உள்ள பூந்து இவங்க வேணும் எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் இந்த பள்ளத்தை தாண்டி தான் போகணும். இங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பள்ளத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இதில் ஒரு பாலம் அமைச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வர அரசியல்வாதிங்க எல்லாமே வந்து அதை ஓட்டு கேட்கும்போது மட்டும்தான் வந்து இவங்களை பார்க்குறாங்களே தவிர அதன் பிறகு யாருமே கண்டுக்கிறது இல்லைங்கிறாங்க. இதை சம்மந்தமாக வாங்க என்னெல்லாம் இங்கே சொல்கிறாங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க தொடர்ந்து பார்ப்போம்.
பேசிக்கிட்டு கூட வா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த கோயில் வந்து இங்கே தான் இருக்குங்களா பாபா?
ஆமாம், பக்கத்தில் இருக்குது.
இப்போ அங்கே தான் இது ஈஸ்வரன் கோயிலுங்கிறது இடம்.
ஆமாம்,
இப்போ இது வந்து தமிழ்நாடா கர்நாடகா? இதை நம்ம பள்ளம் தாண்ட போகிறாங்களா?
இது வந்து இதான் பார்டர் பள்ளமே, பாலாறு இது. அந்த பக்கம் தமிழ்நாடு, அதுதான் அங்கே கோயில்.
இதுதான் நம்மளுடைய பாலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளம். அது பள்ளம் இதுதான்.
ஆமாம், பாலாறு ஆமாம், இது இந்த வழியாக ஒரு அடி அங்கே பாலத்துக்கு போய் காவேரி ஆற்றுக்கே சேருது. ஒரு சில டைமில் கம்மியாக போகும், சில டைமில் தண்ணி அதிகமாக வரும். அது ஒரு 8 நாள் 10 நாளைக்கு கூட தண்ணி குறையாம ஓடிக்கிட்டு இருக்கும். இது வந்து பெரிய ஆறு தான், அதிகமாக தண்ணி வரும்.
ஐயா, உங்க பேர் என்னங்க ஐயா?
என் பேர் கோவிந்தராஜுங்க.
என்ன ஊருங்க நீங்க?
நாங்கள் வேளாம்பட்டிங்க.
அந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா.
அது ஈரோடு மாவட்டங்க, அஞ்சூர் வட்டம், பர்கூர் போஸ்ட்டுங்க, வேளாம்பட்டின்னு ஒரு ஊருங்க.
சரிங்க, இந்த வேளாம்பட்டி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இந்த கிராமம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கா இல்ல கர்நாடகத்துல இருக்கா?
தமிழ்நாடுங்க.
குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாடு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாங்க, தமிழ்நாடு.
சரிங்க, இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு ரோடு வசதி இந்த மாதிரி எல்லாம் கரண்ட் வசதி என்னென்னலாம் இருக்கு, என்னென்ன இல்ல?
கரண்ட் வசதி கூட ஓரளவுக்கு இருக்குங்க. ரோடு வசதிங்கிறது எதுவுமே அப்படி ஒன்றும் இல்லைங்க. அடிப்படை வசதிகளை ரொம்ப குறைவுதாங்க. அப்புறம் இந்த தண்ணி ரெண்டு பக்கமும் தண்ணி வருதுங்க. அந்தாண்ட மணியாச்சின்னு ஒரு பள்ளம் வருதுங்க. அந்தாண்ட பர்கூர் பக்கம் போகிறதுனா அங்கே ஒரு 20 கிலோமீட்டர் போகணுங்க பர்கூருக்கு. அப்புறம் இப்படி நெல்லூர் வருதுன்னா ஒரு 4 கிலோமீட்டருங்க. இப்போ அடிக்கடி வர்றது வந்து நெல்லூர் தான் வந்தாகணுங்க. இப்போ இங்கேயும் வந்து தண்ணி வந்துருச்சுனாலும் ரொம்ப சிரமம் தாங்க.
இப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பாலாறு பள்ளம் அப்படிங்கிறாங்க. இந்த பாலாறு பள்ளம் வந்து கர்நாடகாவையும் தமிழ்நாட்டையும் பிரிக்குது அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க வேளாம்பட்டியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து குறிப்பா வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நெல்லூர் கிராமம் அதுக்கு தான் வருவீங்களா?
ஆமாங்க.
எதற்காக அதிகபட்சமா வருவீங்க?
ஏதோ நான் இது எது யூஸ் பண்ணுறதுனால இங்கே தாங்க வந்தாகணும். எங்களுக்கு அங்கே வந்து 20 கிலோமீட்டர் வருதுங்க பர்கூர் போகிறதுனா. இப்போ ஏதோ ஒரு தீப்பெட்டி வேணும்னாலும் இங்கே தான் வந்து வாங்கி ஆகணும்.
சரிங்க, இப்போ உங்க அத்தியாவசிய பொருள், மளிகை பொருள், இந்த மாதிரி பொருள் வாங்குறதுக்காக நெல்லூருங்கிற கிராமத்துல தான் வாங்குறீங்க.
ஆ ஆமாங்க,
சரி, நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய விவசாய பொருளும் விளைஞ்சா அதை கொண்டு போய் தமிழ்நாட்டில் விற்பீங்களா இல்ல கர்நாடகத்தில் விற்பீங்களா?
தமிழ்நாடு தான் போகணுங்க. கர்நாடகா வந்து தான் சுற்றி போகணும்.
வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல இருந்து நம்ம பரூர் ரோட்டுக்கு போனா எத்தனை கிலோமீட்டர் வருது?
அதுவும்
இல்ல அங்கிருந்து கர்நாடகா சுத்தி போனா எத்தனை கிலோமீட்டர் வரும்?
வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. இப்படி கர்நாடகா வந்து சுற்றி போனால் இப்போ 4 ரோடு போய் தாங்க போகணும்.
எந்த வழியா போவீங்க கர்நாடகா சுத்தி? அல்ல, ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்க ஊர்ல இருக்கிறீங்க, வேளாம்பட்டி, நெல்லூர், நாலு ரோடு, அப்புறம் கிர்காகண்டி, அதுக்கு மேல போய் தான் இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது.
இங்கே நெல்லூர் வந்து தாங்க போகணும். எங்கள் நெல்லூர். ஆ ஆ ஆ அப்படி ஜாயிண்ட் ஆகுதுங்க.
இதுல போனா 30 கிலோமீட்டர் வரும்.
ஆமாங்க. அதில் போனால் ஃபாரஸ்ட் ரோடுங்க. அதில் ஃபாரஸ்ட் ரோடு அப்படி ஒன்றும் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. ரொம்ப வசதி கம்மி. ரோடு அகல இது இல்லை, டன்னேஜ் அதிகமாக வைக்க முடியாதுங்க. இப்படி ஏதோ டிராக்டர் கீட்டர் பிடிச்சி இந்த பக்கம் வந்து மாற்றிங்க, அப்புறம் ஏதோ டன்னேஜ் அதிகமாக பண்ணி அப்புறம் எடுத்துகிட்டு போனாங்க.
சரிங்க, அந்த கிராமம் வந்து எத்தனை ஆண்டுகளா இருக்கும்? எவ்வளவு காலமா அங்க இருக்கும் அந்த ஊரு?
ரொம்ப நாளையில இருந்து இருக்குங்க.
ரொம்ப நாள்னா எவ்வளவு நாள் இருக்கும்?
தெரியலங்க, 2-3 தலைக்கட்டுக்கு முன்னாடி கூட இருக்கலாம்.
ஒரு 300-400 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு ஊரு.
ஆ இருக்கலாங்க, இருக்கலாங்க. ஆ ஏதான்
சரி, இந்த ஊருக்காக நீங்க வேண்டி தமிழ்நாட்டுல அந்த மாதிரி அரசு அதிகாரிகிட்டயோ இல்ல அந்த மாதிரி அரசியல்வாதிகிட்டயோ நீங்க முறையிட்டது உண்டா?
நிறைய சொல்லியிருக்கிறேங்க. நிறைய சொல்லியிருக்கிறவங்க ஒன்றும் கண்டுக்கிறது இல்லைங்களே, யாரும் கேட்கறதில்ல.
யாரும் கேட்கறதில்ல. சரி, இப்ப உங்களை வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு கண்டுக்கிறதுல.
எல்லாம் சொல்கிறாங்க, வந்து செஞ்சு கொடுக்குறங்கப்பா, அடிப்படை வசதியெல்லாம் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த ரோடெல்லாம் கூட 2-3 டைம் வந்து பார்த்தாங்க, பிடிச்சாங்க, நாங்களும் சொன்னோம். ஆனால் செஞ்சு கொடுக்குறோமாங்கிறாங்க, யாரும் வந்து கேட்பாங்க கண்டுக்கிறோம்.
சரி, ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க வந்து இந்த கிராமத்துல இருக்கீங்க, உங்களை யாரும் கண்டுக்கிறதில்ல. இப்போ அரசியல்வாதி அப்படின்னு சொன்னோன்னா அரசியல்வாதி எல்லாத்துக்குமே நீங்க ஓட்டு போட்டுட்டு தானே இருக்கீங்க.
போடுறேங்க.
சரி, அவங்க ஓட்டு கேட்க வராங்களா?
ஆ வராங்க, கேட்டால் போட்டு தரேங்கிறாங்க.
அப்ப அவங்கள நீங்க அந்த டைம் கேட்டுருக்கலாமே. எந்தெந்த அரசியல்வாதிகள் அங்க வந்திருக்காங்க?
எல்லா அதிகாரிகளும் வராங்க, வந்து கேட்டால் செஞ்சு கொடுக்குறோம்பா, இப்போ நான் வந்துட்டுனா போதும், உங்களுக்கு பாலம் போட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்குறோம், வீடு செஞ்சு கொடுக்குறோம், எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் கண்டுக்கிறது இல்லைங்க.
ஓட்டு போட்டு ஜெயிச்சுட்டு போனா திருப்பி அவங்க அவளே தான் அவங்க அந்த பக்கமே வர்றதில்ல.
அவ்வளோதாங்க. அப்படி ஒன்றும்.
அதான் இந்த ரோடு வசதி செஞ்சு இந்த ஒரு பாலங்களெல்லாம் போட்டு கொடுத்தா அந்த கர்நாடகா தமிழ்நாடுக்கு ரெண்டும் இடையில இருக்குங்க.
இந்த பாலாறு பள்ளத்துல
இந்த நெல்லூர் இதில் இங்கே இதுதான் எங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. அப்படி சுற்றி போனால் அங்கேயும் ரோடு வசதிகள்லாம் கம்மியாக இருக்குங்க. அதையும் செஞ்சு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குங்க.
அது வந்து விவசாய பொருள் இது மாதிரி அது மாதிரி சோளம், ராகி இந்த மாதிரி வந்து விற்பனைக்காக வெளியே கொண்டு போறது.
இங்கே விற்பனைக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது வந்து சிரமமாக இருக்குதுங்க. அந்த பாலம் அங்கேயும் ஒரு பாலம் அமைச்சு ரோடெல்லாம் செய்யணுங்க. அப்படி இல்லைன்னா இங்கே நெல்லூர் வழியாக வந்து இங்கே ஒரு பாலம் செஞ்சால் இன்னும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு
சரி, அங்க எத்தனை கிராமங்கள், எத்தனை வீடுகள்லாம் இருக்கு அங்க?
ஒரு 50 வீடு இருக்குங்களாங்க.
50 வீடு. எவ்வளவு ஓட்டு இருக்கும்?
50 ஓட்டு வந்து ஒரு 250 ஓட்டு இருக்குங்க.
250 ஓட்டு இருக்குது. இது எல்லாமே அவங்க காலங்காலமா அங்க இருந்தவங்க.
ஆமாங்க, காலங்காலமாக இருக்கு.
சரிங்க, இப்ப நீங்க வந்து சொல்ல போனா ஒரு நடு அலங்காட்டுல ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள இருக்கீங்க. அது கர்நாடகா பகுதியை ஒட்டியே இருக்கீங்க. வீரப்பன் வாழ்ந்த காலகட்டங்கள அந்த பக்கம் வீரப்பன் வாழ்ந்தது வந்தது உண்டா?
ஆமாங்க, இங்கெல்லாம் அப்போ இருந்தாங்க. எல்லாம் போக்குவரத்து இருந்துச்சுங்க. நாங்களாம் பார்த்துருக்குறோம், ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு. ஃபாரஸ்ட்காரர் கூட முன்னாடி இங்கெல்லாம் சுட்டு போட்டாங்க.
யாரு சுட்டது?
ரெண்டு வீரப்பன் பார்த்தீங்க.
வீரப்பன் பார்ட்டியா? அதாவது வீரப்பனாருடைய ஆளுங்க.
ஆமாங்க, ஆமாம், அவங்க ஆளுங்க.
எதனால அவங்க ஃபாரஸ்டுக்கார சுட்டாங்க, அதை பத்தி உங்களுக்கு தெரியுங்களா?
அது ஏதோ இந்த சந்தன மரம் இப்பெல்லாம் கடத்துவாங்க, மரம் கடத்துவாங்க. அதை அவங்க தடுக்கிறதுக்கு வந்தால் இவங்க சுட்டு போடுறதுங்க.
ஓ, ஃபாரஸ்டுக்கார வந்து வீரப்பனோட டீம் சுட்டு எத்தனை பேர்த்த அப்படி சுட்டுருக்காங்க?
இங்கே ஒரு வேளாம்பட்டியில் வந்து ஒரு 3 பேர் சுட்டுட்டாங்க வீரப்பன் பாட்டிங்க.
யாரு? வீரப்பனோட டீம்.
அந்த மாதிரி.
அதை நீங்க பார்த்ததுண்டா? கண்ணலா போய் பாத்தீங்களா அந்த மாதிரி பேசாம?
உள்ளார எங்கள் வீட்டுக்கும் ஒரு 5 கிலோமீட்டருக்கும் கிழக்க கூட்டி போய்ங்க, அவங்க பிடிச்சிட்டு போய் சுட்டுட்டாங்க.
அந்த காலகட்டத்தில். சரிங்க, வீரப்பன் வாழ்ந்த காலகட்டத்துல இங்க இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு ஏதாவது வகையில சொன்ன தொந்தரவு கொடுத்தது உண்டா?
தொந்தரவு ஒன்றும் கொடுக்கலிங்க. அவனால அப்புறம் போலீஸ்காரர் தாங்க பிடிச்சிக்கிட்டு நம்மள அடிச்சு விட்டாங்க.
போலீஸ் தான்
அவங்கெல்லாம் எங்களை எந்த
இல்ல, நான் கேக்குறது என்னன்னா, இப்ப வீரப்பன் வாழ்ந்துட்டு இருந்தாரு, வீரப்பனாருடைய டீம்னால வந்து ஊர்ல இருக்கக்கூடிய பெண்களை ஏதாவது பிடிச்சி டார்ச்சர் பண்றதோ இல்ல பணம் கேட்டு திருட்டுத்தனமா பண்றதோ இந்த மாதிரி வீரப்பனால ஏதாவது பாதிப்பு வந்ததோட?
இல்லைங்க. அந்த மாதிரி அவங்க எல்லாம் எங்களை ஒன்றும் செய்யலைங்க. அவங்க வந்தாங்க போனாங்கன்னு சொல்லி இவங்க போலீஸ்காரர் தாங்க எங்களை பிடிச்சி ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டாங்க.
ஓ, நீங்களாம் பத்தியும் கொடு.
அடிச்சா பத்தியும் கொடுத்துட்டீங்க, அது பண்ணீங்க இது பண்ணீங்க, ஆடு மாடு மேய்க்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம் பண்ணியிருக்கலான்னு அவங்கள பார்த்தெல்லாம் அப்புறம் சொன்னால் நம்மளுக்கு பயங்க. அப்புறம் ஏதோ பார்த்தா கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும் அந்த நேரத்தில்.
ரெண்டு பக்கமுமே.
ஏன்னா அந்த பக்கம் இங்கே சொல்லிவிட்டாலும் அவங்க சுட்டு போடுவாங்கன்னு பயங்க. இப்படி இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப சிரமமாக தான் வாழ்ந்தாங்க.
ஓ, கஷ்டத்துல தான் வாழ்ந்துறீங்க.
கஷ்டத்தான் வாழ்ந்தாங்க.
அது வீரப்பனார் வாழ்ந்த காலத்துல.
ஆமாங்க,
சரிங்கய்யா. சரிங்க, இப்ப வந்து நீங்க தமிழ்நாடு கர்நாடகா அரசுகிட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்கறது வந்து இந்த ரோடு வசதி தான் குறிப்பா வேணும்னு சொல்லி கேக்குறீங்க.
ஆமாங்க, ரோடுங்க 2 பாலம். அந்த மணியாச்சி வழியாக போனாலும் அங்கே ஒரு பாலம் போடணுங்க.
ம்
அங்கேயும் போட்டாலும் அந்த ஃபாரஸ்ட் ரோடு வழியாக தான் அங்கேயும் விவசாயமெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியுங்க.
ம்
இங்கே வந்தாலும் இங்கே கர்நாடகா தமிழ்நாடு இது ரெண்டும் சேருதுங்க. அங்கே வந்து அவங்க தமிழ்நாடு தாங்க.
ம்
இது அமைச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
அரசு இடம் இருந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க.
ம் சிறப்பா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இப்ப நம்ம ஒரு அற்புதமான ஒரு கிராமத்துல தான் இருக்கேன். இது வந்து கர்நாடகா மாநிலத்தில் இருக்கும் நெல்லூர் அப்படிங்கிற கிராமம். இந்த நெல்லூர் வந்து ஆந்திரா மாநிலத்திலும் இருக்கு. இது கர்நாடகத்துல, இது சொல்லப்போனா கர்நாடகா சாம்ராஜ் நகர் மாவட்டம் ஊக்கியம் பஞ்சாயத்து. இது வந்து நெல்லூர் அப்படிங்கிறாங்க. இது வந்து குறிப்பா சொல்றது இது கர்நாடகா பகுதியை சேர்ந்தது. இது ஒரு பார்டர். இதே பகுதி வந்து என்னன்னு கேட்டீங்களா வேளாம்பட்டி அப்படிங்கிறாங்க. இந்த வேளாம்பட்டி கிராமம் வேளாம்பட்டி பருகூர் போஸ்ட், அந்தியூர் வட்டம், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தது. இந்த கிராமம் வந்து குறைஞ்சது அந்த பருகூருக்கும் அதுக்கும் ஒரு 30-40 கிலோமீட்டர் இடைவெளி உள்ள ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள இருந்து இது காலங்காலமாக வந்து இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு 200 வீட்டுக்கு மேலே, ஒரு 200-250 மக்களுக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு 50 வீடுக்கு அதிகமான பேர் நிறைய இருக்காங்க. இது வந்து வெள்ளைக்கார ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே வந்து இவங்க வந்து இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு பாரம்பரியமாக கொடுத்துருக்காங்க. இவங்க பாரம்பரியமாக பட்டா நிலத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் பட்டா நிலத்துல வாழ்ந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த அடிப்படை வசதி அப்படிங்கிறது எதுவுமே அங்கே கிடைக்கல அப்படிங்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அரசியல்வாதியோ ஒரு அதிகாரிகளோ வராங்க. இந்த ஓட்டு டைமில் ஓட்டு கேட்கறதுக்காக வராங்க. வந்த உடனே எங்களுக்கு ஓட்டு கேட்டு இந்த மாதிரி ரோடு வசதி, எங்களுக்கு அதான் தேவையான வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்தா நான் செஞ்சு கொடுக்குறேன்னு போகிறாங்க. 5 வருஷம் கழிச்சு தான் திரும்ப வராங்க. நாங்கள் அவளை பார்க்க முடியலங்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த மக்களும் அங்கே இருக்கவங்க என்ன சொல்ல எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கர்நாடகா நெல்லூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு இவங்க வந்து அத்தியாவசிய பொருள் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்கு தேவையான சமைக்கக்கூடிய பொருள் வாங்குறதுக்கு, தாட்டுறது, மற்றது போகிறது வரதெல்லாம் இந்த பாலாறு அப்படிங்கிற பள்ளத்தை கடந்து வந்து இவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தா, இந்த ஒரு மோரி பாலம் அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இல்லை அடுத்துதான் நாங்கள் வாங்கக்கூடிய இந்த விவசாய பொருள் இதெல்லாம் நாங்கள் வந்து ஈரோடு அந்தியூர்ல இந்த மாதிரி சேல் பண்ணோம் அப்படின்னா, அந்த வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் போய் கனெக்ட் பண்ணால் நம்முடைய பர்கூர் ரோடு, அதான் நம்முடைய கிருக்கக்கண்டி பைபாஸ் அந்த ரோடு மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆயிரும். அந்த ரோடு வரைக்கும் இங்கே செஞ்சு கொடுத்தா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க அந்த கிராம மக்கள். இன்னும் நிறைய அந்த கிராம மக்கள்லாம் நம்ம சந்திக்க போகிறோங்க. அப்படி பிடிச்சி வரணும் வேணாம். சரியா? போயிட்டாங்க. ஐயா, நீங்க சொன்ன இந்த 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் இதுதானா?
ஆமாம், இதுதான் பழமையான கோயில். இதுதான். இது பேர் தான் சிவலிங்கேஸ்வரன் கோயில்.
சிவலிங்கேஸ்வரர்.
சிவலிங்கேஸ்வரர் கோயில். இது.